எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு முக்கியமான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் மக்களுக்கு என்ன பயன்படுது அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். T N E B சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே எல்லா வீடியோக்களும் வந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மின் நுகர்வு வந்து ஒரு புதிய சாதனை படைச்சிருக்க டான்ஜெட்கோல என்ன அப்படின்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒட்டுமொத்த முன் நுகர்வோர் அப்படின்னு பார்த்துக்கிட்டா வந்து நானூற்றி இருபத்தி ஆறு புள்ளி நாற்பது நானூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லியன் யூனிட் வந்து மின் உச்சத்தை அடைஞ்சிருக்குது. ஸோ கோடை காலங்கிறதுலாம் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கும். அரசுக்கு சொந்தமான மின் பயன்பாட்டில் வந்து டிஸ்காம்ங்கிறது வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து லோக்சபா எலெக்ஷன் வேறு வருதுங்கிறதுனால மின்சாரத்துக்கு மின்சார பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மின்சார அதிகாரத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் அந்த பள்ளிக்கல்வி தேர்வு நடந்துட்டு இருக்குது. அந்த தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து அவங்களுக்கு விடுமுறையும் கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி டைமில் வந்து மின்தடை இருந்துச்சு அப்படின்னா வந்து நிறைய சட்ட சிக்கல்கள் மக்கள் மத்தியில் வரும். எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால நிறைய வருங்கிறதுனால இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை வந்து தடை உத்தரவாக, அதாவது வந்து மின்தடை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிறப்பிச்சிருக்கிறாங்க டான்ஜெட்கோல இருந்து. இதுக்கு வந்து முறையான வந்து அதிகாரமும் வந்து எல்லா அலுவலர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபோன் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நீங்கள் புகாரை தெரிவிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான நடவடிக்கைகள் உடனுக்குடன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு ஆப் ஒன்று அறிமுகம் பண்ணதில் அந்த மின் தடை, மின் பழுது, கூடுதல் மின் கட்டணம் வசூலிக்கிறதுல அதிலலாம் வந்து நீங்கள் அதை போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் ஏற்கனவே இருக்கிற nine four nine eight seven nine four nine eight செவன்ற நம்பர்லேயும் நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை வந்து சொல்லலாம் அப்படின்ற இது இருந்துச்சு. ஸோ அதை வந்து மின்சார மற்ற டிபார்ட்மெண்ட்டை பற்றி எப்படி இருக்காங்க என்ன ஏதுங்கிறது தெரியல. இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், உடனுக்குடைய உங்களுடைய புகார்கள் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுட்டே இருக்கிறது. அதிகபட்சம் இந்த புகாரில் வந்து முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் உடனே வந்து நடவடிக்கை எடுத்து எடுக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணணும், என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் பண்ணணும், என்ன மாதிரியான ப்ரொசீஜர் அப்படின்றது நீங்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஈவன் உங்களுக்கு விவசாய மின் இணைப்பிலிருந்து T N E B சம்மந்தமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் then இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இல்லாட்டி என்றைக்காவது ஒரு நாள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு T N E B சம்மந்தமாக அவங்களுக்கான ஒரு கைடன்ஸ் தேவைப்படும் பொழுது என்னால் உங்களுக்கு கண்டிப்பாக அசிஸ்ட் பண்ண முடியும். ஸோ இன்றைய செய்தி வந்து இதுதான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க நினச்சது. கோடை காலத்தில் மின்சாரத்தை வந்து உத்தரவு வந்து தடையில்லாமல் பயன்படுத்துறதுக்கும், மின் தடை ஏற்பட்டால் அதை வந்து சரி செய்யறதுக்கும் மின்வாரிய அதிகாரிகளுக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க நினச்சேன். வேறு ஏதாவது நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அண்ட் then வந்து என்னுடைய இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது ரெக்வஸ்ட் மெசேஜ் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அதில் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.